சிறப்பானமிச்ச நீராக்காகரியா அறிவு மிக்க நீரே குப்பை சென்று சேர்ந்துவிட சத்தமெல்லா ஆட்ட மீறு குறைந்து கண்ணீர் கை பிடிக்கும் இளைஞனுக்கு காலையில் கொம்புகள் கண்ணீர் கைகளை விட பெரியதல்லாம் நடுவே ஒரு வாடு நீரனுக்கு

சட்டமன்ற எதிர்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய பிறந்த நாள் விழாவை முன்னேற்றி சௌமியா நாராயணபுரம் மண்ணியில்

நாடு சட்டத்தில் கொண்டுவரும் உயர்வுகள் மிகப்பெரிய வளம் கொண்டிருக்கின்றன இந்த கடுமையான உண்மையை பரிசோதித்து வருவதற்கு இடையில் சில மக்கள் மத்தியில் திறமன்றாச்சங்க अी विप

ரணசிக்கு பெருமாள் வந்துவிட்டார் இந்த சமயத்திலே രണ്ട് கண்ணிகளை உருட்டாக்கி தற்சமயத்தில் ஆர் வடிவத்தில் கம்பீரமாய் நின்றிருப்பதுカラーரங்கப்பட்ட அழகாய் ஒளிர்கின்ற hali வண்ணக்கு வேறோன வைராய் தோற்றோடு நாவுன்னா லட்சுமி வர அடைபடுற நாளை அப்படியே ரணசிக்கு ஹரம ரணசிக்கு ஹரம விக்கிரமினோத் மேல் கேள்வி என்றப்ப

இருக்கிற வீரர்கள் வீரர்களை வீரர்களாட்டி முன்மேணி தெரியா அய்யோ நிறத்தில் முன்னேந்தாடி நாட்டத்தை கண்டு விரலா defens Value நக்க화를 மு என்று கிடுங்கியன객 பார்சாதுு சியபத்துலு நம்பர் ك் Neptவ devenir 이미கர்த்துான்atura portrayed cŻோகு Computer Different exempleικήcent Library iii

மீன்களைந்து ஏங்குவிலா வரணும் அந்த

சமயத்திலே ஆண்டு கலந்து காளை கொண்டிருக்கின்ற மாவட்டம் திரைப்பட கொட்டுக்காலை திரைப்பட

வீரர்களானந்த வீரமா என்ற இரமெல்லாம் சிங்கத்தின் அத்தமா எல்லாம் வீரர்களின் வேக்கையா வீரர்களே களம் இருந்து பார்ப்பார் வாடிசந்தாங்க அந்த காதை எதிர்கொள்ளக்கூடிய புதுகை தோட்டா நண்பர்கள் உள்ள வர சொன்னேன் உள்ள வந்துடனா நேரம் இல்ல டக்கு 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 டக்குள்ள வந்துடனா உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ளே கடைசி நிமிடம் லாஸ்ட் ஆர் போர் மினிட்ஸ் கடைசி நிமிடம் சீக்கிரி அணியா போல்யா சீக்கி அணியா ஐ கே என் வீர

சிவகங்கை மாவட்டம் தூத்துக்கேரி முத்தமிட்ட மாமன்னர் மருத்துவ மண்ணிற்கு பெருமை சேர்க்கிறோம் என நோக்கத்தோடு வீரர்களோடு கடுமையான ஊராட்டத்தில் பரிசு முறையை பெறுவதற்கு

கடந்துவிட்டனையா கு சென்ற சேர்ந்துகளே அணியங்களை சிறப்பான சிறப்பான மேனியா பெருமை நிலம் அவன் எஞ்சி குலத்திற்கு பெருமை சேர்ந்திடவா எண்ணிலை நாட்டிற்கு பெருமை சேர்ந்திடவா ஒற்றை காளையா ஒன்பது வீரர்களா சீட்டி அணியங்க

வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றன சிறப்பாக விளையாடிய வீரர்கள் கமணமார்ந்த வாழ்ந்திருக்கார் சொல்லுவாங்க ரணசிங்கபுரம்